மதுரை மீனாட்சியின் அருள் இதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னால் நட நடந்த சம்பவம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தினம் அபிஷேக பொருளாக மட்டும் செய்கிற மாதிரி பிரசாத பொருள் தயார் பண்ணுவாங்க. சக்கரை பொங்கல், புளியோதரை, அக்கரை வடிசல், அதிரசம், வடை, இப்படி எல்லாம் இப்போ தினம் டெய்லி ச சமையல் பண்ணி பண்ணி தான் படைப்பாங்க. அதுக்கு ஒரு உக்கரானா உக்கரானாருன்னு சொல்லுவாங்க, மடப்பள்ளின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒருத்தர் பார்த்து அவர் தான் எல்லாம் தயார் பண்ணுவார். அந்த அவர் ரொம்ப மீனாட்சி மேலே ரொம்ப பக்தி உள்ளவர். காலையிலே குளிச்சுட்டு அந்த பூ பூஜை கட்ட ஜாமான், படையல் படுக்கிற ஜாமான்லாம் தயார் பண்ணிடுவார். அப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் அவருக்கு ரொம்ப உடம்பு அசதியாக ஒன்றும் முடியாத நிலை வந்துட்டோடனே, என்ன அம்மா தாயே எனக்கு என்னமோ ரொம்ப முடியலம்மா மீனாட்சி, என்னை மன்னிச்சிருமா, எனக்கு கொஞ்சம் மெல்ல தான் என்ன செய்ய முடியுது, நான் கொஞ்சம் நேரம் படுத்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு உனக்கு வேண்டியதெல்லாம் நான் செஞ்சிடறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அந்த அந்த சமையலறை கதவை பூட்டிட்டு படுத்துடுவார். படுத்துட்டு படுத்தவர் அப்படியே தூங்கிடுவார். ஏன்னா அவர் உடம்பு அசதி தூங்கிடுறாரு. ரொம்ப நேரம் அங்கே கோயிலில் பூஜை கண்ட ஜாமான் எடுத்து வச்சுட்டு பிரசாதம் இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடி, அர்ச்சகரோ சுத்தம் இருக்கவங்களாம் தேடி என்ன பிரசாதம் இல்லையே பிரசாதம் இல்லையே சொல்லிட்டு வர்றாங்க. வந்து கதவை தட்டி தட்டி பார்த்தா கதவை பூட்டி இருக்க, தட்டி தட்டி பார்க்குறாங்க, கதவை திறக்கலை. அப்புறம் தான் இவர் முழிக்கிறாரு, ஐயோ நம்ம தூங்கிட்டோமே, நம்ம என்ன செய்வோம், நம்ம மக்கள்லாம் நம்மளை இது பண்ணுவாங்களே ஐயோன்னு பயந்துட்டு போய், ஐயோ அம்மா மா தாயி மீனாட்சி நான் தூங்கிட்டேனே அப்படி நினச்சிட்டு போய் என்ன பண்ணுவார், கதவை திறப்பாங்க. அவங்கள அவங்க எல்லாம் வந்து என்னய்யா பிரசாதம் பண்ண இவ்வளோ நேரம் அது வர இவ்வளோ லேட்டாக பண்ண பண்ணிட்டு இருக்கேன்னொடனே இவர் அப்படியே மன்னிச்சிருங்கன்னு சொல்லக்குள்ளேயே அங்கே பார்த்தா அவங்கள எல்லாம் நுழைஞ்சிருந்தாங்க. நிறையா சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோம், வடை பண்ணியிருக்கோம், அதிரசம் பண்ணியிருக்கோம், பால் பாயசம் பண்ணியிருக்கோம், பொங்கல் பண்ணியிருக்கோம், அக்கறை வடை எல்லாம் பண்ணி ரெடியாக அப்படியே பாத்திரம் பாத்திரமா அடுக்கி வச்சிருக்கு. உடனே அவருக்கு அப்படியே பிரமிப்பாக போய்டும், எப்படி அதெல்லாம் பண்ண, என்னய்யா இப்போ இப்போ இல்லை மன்னிச்சிருங்க, என்னை வந்து என்னை வந்து எனக்கு அன்னை கா மீனாட்சி காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோலே அப்படி சரி பிரசாதத்தெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே போனால் பூஜை பண்ணும்போது அந்த அன்னை மீனாட்சியுடைய மூக்குத்தி தான் வைர மூக்குத்தி, அது வந்து ஒளி வீசக்கூடியது. அந்த மூக்குத்தியே காணோம். உடனே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, என்ன அம்மா தெய்வ அன்னை மூக்குத்தியை காணோம் அப்படின்லாம் தேடும்போது எங்கே அங்கே தேடுறாங்க, யார் மேலே சந்தேகம், அந்த அர்ச்சகர் மேலேயா அந்த அர்ச்சகர் மேலேயா, ஏன்னா பல அர்ச்சகர்கள் இருப்பாங்க, கூட மாட கை விடுறவங்க இருக்காங்க, எல்லாம் இருக்கவங்க இருக்காங்க, பூஜை எடுக்கிறவங்க, அவங்க எல்லாருமே சந்தேகம் வந்து சந்தேகப்பட்டு ஒரு ஒருத்தராக யார் எடுத்தா யார் தான் கேட்கறதுக்குள்ள திடீர்னு ஒரு அசிரியர் இருக்காங்க கேட்கும், பக்தர்களே அந்த நம்ம பரிசாரக பரிசாரர்னா அந்த மடப்பள்ளி சமையல் பண்ணுறவர், அவருக்கு உடம்பு சரியில்லாமல் தூங்குனதுனால நானே போய் பக்தர்களுக்காக நான் சமையல் பண்ண போகிறப்போ அங்கே ஒரே இருட்டாக இருந்ததுன்னு என்னுடைய மூக்குத்தி எடுத்து அங்கே மேடையில் வச்சுட்டு நான் சமையல் பண்ணி சமையல் பண்ணேன். இப்போ அந்த மூக்குத்தி அங்கே போய் இருக்கும், அந்த ப மடப்பள்ளியில் சமையல் கட்டில் இருக்கும் போய் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் ஓடி போய் அங்கே போய் பார்ப்பாங்க. அங்கே பார்த்தா அந்த மேடையில் அந்த வைர மூக்குத்தி அப்படியே ஜ ஜகதான் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும். உடனே மக்களுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வ- அன்பு இருந்தால், தன்னுடைய பக்தர் மேலே அன்பு அன்பு இருந்தால் தான் அம்மனே வந்து ப- எல்லாம் பலகாரம் இதெல்லாம் செஞ்சு படைச்சிருப்பான்னு சொல்லி அவரை பாராட்டுவாங்க. அதோட அந்த தி- யார் மேலேயும் திருட்டுப்பழி வரக்கூடாதுங்கிறதுக்காக அசிரியர் வாக்கு மூலம் அந்த கம்மல் இருந்த இடத்தையும் சொன்னதை பற்றி சொன்னோன்னா மக்கள்லாம் அம்ம- அம்மனை மேலும் மேலும் ரொம்ப ம், புகழ்ந்து பே- கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது நிஜமாவே நடந்த சம்பவம்.